That past one year has been so exciting for all of us. And அந்த படம் இப்போ முடிஞ்சு மே ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகுது. And we are so happy and also very excited to show to the audience. எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கல ரொம்ப ஆவலாக இருக்கும். And need all your wishes and support for the film. Thank you.
எதிர்பார்க்கறாங்க, அதை பத்தி
அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நான் பல பக்கம் ஒரு எப்போவுமே நம்ம பண்ணுற படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது நல்லது தான் படத்துக்கு. So and Suriya sir fans வந்து இது இதை இவ்வளோ தூரம் இது வரைக்கும் நாங்கள் ரிலீஸ் பண்ண டீசராக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், எல்லாத்தையும் இவ்வளோ கொண்டாடுறதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இந்த பேர் வேற இந்த படத்துல
இதில் லவ், லாஃப்டர், வார் அதான் இருக்குது. யா, சந்தோஷ் வந்து I think நானும் அவரும் சேர்ந்து இது வந்து எயித் ஃபிலிம் பண்ணுறோம். அண்ட் பட் இந்த ஃபிலிம் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது ஒரு மேஜர்லி ஒரு love story and also it involves the lot of action. But ஆனால் ஒரு மேஜராக ஒரு கோர் ஆஃப் the film வந்து லவ்னு இருக்கப்போ டெஃபினட்டாக வந்து ஒரு musical musical feel of the film should be, ஏன்னா அதுதான் வந்து ஒரு லவ்வை வந்து ஆடியன்ஸ்க்கு கடத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து சொன்னோம், இந்த இது ஒரு பயங்கரமான ஒரு ஆல்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அண்ட் சோஃபார் அவரை மூணு சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வரவேற்பு. அண்ட் இப்போது இப்போ இன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் இன்னொரு ஒரு மூணு சாங் ரிலீஸ் ஆகுது. அதுவுமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து நானும் சந்தோஷும் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அந்த எட்டு படங்களில் எட்டு படங்களோட ஆல்பம் வந்து என்னோட personal favourite musical album is Retro. Thank you thank you thank you.
Ghibli ஆர்ட்டும் உங்களோட ரெட்ரோ இது ஜிப்ளி ஆர்ட்டோட கம்பேர் பண்ணாங்க. அது அது மட்டும் நான் நான் ஒரே ஒரு கொஸ்டின் தான். ஆக்சுவலா இந்த ஜிப்ளி ஆர்ட் இருக்குல்ல, உங்க உங்க கான்செப்ட் ஒர்க் பண்ணுவோம், ஜிப்ளி ஆர்ட்டோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க நிறையா. அது நீங்க பாத்தீங்களா என்ன தெரியல, நாங்களுமே வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அது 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 நான் தான் ட்வீட்டே பண்ணேன். அதை ஜிப்ளி ஆர்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நானும் சூர்யா சாரும் டப்பிங் முடிச்சோன்னே எடுத்த ஃபோட்டோவை ஜிப்ளி ஆர்ட்டை கன்வெர்ட் பண்ணி நான் தான் போட்டேன். ஸோ பார்க்குறது ஜாலியாக என்ஜாயபிளாக இருக்குது. ஹலோ, இப்போ ஜோஜி வந்துட்டார். அவர் மேடை ஜோஜி எடுத்துக்கொள்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்ல வருது, இந்த மாதிரி ஒரு பெரிய படத்தில் நடிக்க முடிஞ்சது. Thanks to Karthi. எனக்கு இங்கே அவர் ஒரு என்னோட ஒரு மென்டர், என்னை விட என்ன மேலே நம்பிக்கை வச்ச ஒரு director. Thank you, thank you all.
காலையில தக் லைஃப், மத்தியானம் ரெட்ரோ, எல்லா பெரிய படங்கள்லயும் நீங்க பண்ணிருக்கீங்க. தமிழ் சினிமா எப்படி இருக்கு? ஆஹ் அவங்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? இந்த ஆக்டர்ஸோட நடிக்கும்போது எப்படி இருக்கு?
இந்த அவ் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டு. ஏன்னா காலையில் அங்கே போய் அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டு, அப்புறம் இங்கே வருது. அஹ் என் லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமான ஒரு ദിവസം, அதுதான் சொல்ல முடியும். I'm so happy. இது நல்லா நல்லா இருக்கு எல்லாமே. Thanks thanks. Okay.
ஓகேம்மா? ஓகேம்மா.